நமச்சிவாய. கந்தசஷ்டி தொடரில் இன்று நாம் நாலாவது பகுதியை பார்க்குறோம். இதில் கந்தபுராணத்தில் இப்போ முருகனுடைய பிறப்பு எப்படி நிகழுது, அது எங்கே நிகழுது என்பதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்போது நேற்றைய தொடரில் மன்மத தகனம் என்பதை கடைசியாக முடிச்சிருந்தோம். அந்த மன்மத தகனம் நிகழ்ந்ததுக்கப்புறம் இந்த சிவசக்தி சேர்க்கை எப்படி நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பிறந்த நாள்னு எல்லாரும் கொண்டாடுறோம்ல, இந்த பிறந்த நாள் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு நம்ம வருஷத்தில் ஒரு நாள் நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம். அதாவது பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நம்முடைய வயசு ஒரு வயசு கூடுதுன்னு சொல்கிறோம். ஆனால் பத்து மாதம் தான் நம் தாயின் வயிற்றில் இருக்கிறோம். இந்த இரண்டு மாதங்கள் நம்ம பிறக்க அம்மா வயிற்றிலே இல்லை, ஆனால் பத்து மாதம் தான் இருக்கோம். அப்போ பத்து மாதம் ஒரு தடவை தான் நம்ம பிறந்த நாள் கொண்டாடணும். ஏன் பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு வாட்டி கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் நம்முடைய தந்தையின் விந்தில் உள்ள அணுவாக உருவாகி அந்த விந்துக்கு அணுவில் வந்து அது ஒரு புழு மாதிரி ஒரு ஷேப்புக்கு வந்து அந்த விந்து அணு வந்து அது கர்ப்பப்பையை நோக்கி பயணிக்கும் அளவுக்கு அந்த உயிர் அணுவுக்கு ஒரு அடிப்படையான ஒரு உடல் வேணும். அந்த உடலை அந்த உயிரணு பெறுவதற்கு தந்தையுடைய உடம்பில் அது வந்து இரண்டு மாதங்கள் அது வந்து கர்ப்பம், நம்ம எப்படி தாய் கர்ப்பமாக இருக்கிறாளோ அது போல இந்த உயிரணு இந்த அடிப்படையான அந்த தாயின் கருவறையை அடைஞ்சு அந்த கருமுட்டையோடு சேருவதற்கான ஒரு உடல் வேணும்ல, அந்த உடலை இரண்டு மாதங்கள் தந்தையிடம் பெற்று அதுக்கப்புறம்தான் அது போய் தாயினுடைய கருப்பையில் சேர்ந்து தந்தையிடம் வெளிப்பட்ட உயிர் தாயிடம் வெளிப்பட்ட உடல் இரண்டும் சேர்ந்துதான் குழந்தையாக மாறி. அதனால தான் நம்மளுக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறதுக்கு காரணம், பத்து மாதம்தான் தாயின் வயிற்றில் இருந்தோம், மீதி ரெண்டு மாதம் நம்மளுடைய தந்தையின் வயிற்றில் தான் இருந்தோம். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, முருகன் பிறப்பிலும் இதுதான் நடக்கிறது. அப்போது முருகன் பிறப்புக்கு அப்போ முன்னாடி சாமி வந்து தவத்தில் இருக்கார் அப்படின்னா, முருகன் அப்படி தவம் அப்படின்னு நம்ம சொல்கிறது, தவ ஆற்றல் அப்படின்றதெல்லாம் நம்ம உடம்புல இருக்க குண்டலினி சக்தி என்ற ஒரு சக்தியை நம்மளுடைய அதாவது என்ன சொல்லுவாங்க, ஜீவாதார சக்தின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல உயிர்கள், அதாவது நம்ம வெளியிலேருந்து சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய உயிர்த்தன்மை எல்லாம் போய் இந்த விந்து அணுவாக ஆண்களுக்கு உருவாகும், பெண்களுக்கு கரு முட்டையாக அது மாறும். அது மாதிரி ரெண்டு பேர்த்துக்குமே இப்படி ஒரு தன்மை இருக்குது. அப்போ இந்த விந்து அணுவையில் இருக்கக்கூடிய அணுக்களை எல்லாம் ஒரு இடத்தில் குவித்து நம்மளுடைய உடம்புல ஏழு ஆதார சக்கரம் இருக்குது. அந்த ஏழு சக்கரத்தில் எந்த சக்கரத்தில் நிப்பாட்டுறோமோ அந்த சக்கரத்துக்கு வந்து இன்னும் வலிமை அதிகமாக மாறும். அப்போது என்ன பண்ணுறாரு சாமி, அந்த அவருடைய நாத விந்து கலாதி நமோ நமோ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த குண்டலினி சக்தியை தன்னுடைய புருவ மத்திக்கு கொண்டு வந்து அங்கேயே தன் கவனத்தை முழுவதுமாக வைத்து அந்த உயிரணுவுக்கு இறைவன் பூரணமான தன்னுடைய அருளை அந்த மூ இந்த புருவ மத்தியில் வச்சு அந்த நெற்றி கண்ணில் வைத்து அந்த குண்டலினி சக்தியை கீழே இருந்து மேலே ஏற்றி இங்கே வைத்து தவத்தில் இருந்து அந்த உயிர் அணுவை ஆறு ஒளி சுடராக ஆறு சுடராக வெளிப்பட வைக்கிறார். இந்த ஆறு சுடர்களையும் அன்னை வெளியில், அதாவது நம்ம உடல் உறவுலேருந்து பெறுறோம், சக்தியாக பெற்று அதை எல்லாம் சேர்த்து குழந்தையாக மாற்றுகிறார். ஒரு குழந்தையாக, அதாவது தந்தையிடம் வெளிப்பட்ட உயிரணு தாயிடம் உடல் பெற்று அது வந்து முருகனாக மாறுது. அப்போது இந்த நிகழ்வு எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலையில் தான் இந்த நிகழ்வு நடக்குது. அதனால தான் கார்த்திகை தீபம் என்று நம்ம தீப திருவிழா கொண்டாடுறது. முருகனுடைய பிறந்தது கார்த்திகை அன்னைக்கு தான். இந்த தீபமாக அந்த மலையின் சுடராக அங்கு சிவசக்தி சேர்க்கையில் அங்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி ரெண்டும் சேரும்போது அங்கே ஒளிவிடக்கூடிய ஒளிரும் தன்மையாக அங்கே அந்த அனலாக, அதான் அந்த ஆறு தீப்பொறியாக வெளிப்பட்டதுன்னு சொல்லுவோம். இந்த தீப்பொறியாக வெளிப்பட்டு அங்கேதான் முருகனுடைய ஜனனம் என்ற ஒன்று நடக்கிறது. அதுக்கப்புறம் முருகன் வந்து பல்வேறு திருவிளையாடல்கள் எல்லா இடத்துக்கும் போய் ஒரு அந்த வயது முதிர்ச்சி வர்ற வரைக்கும். அப்போ இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாட்கள் ஆகும்ன்றது தெரியும். அதனால தான் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் ஒரு நாள் வரும். நடுவில் மன்மத தகனம் என்பது எங்கே நடக்கும் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே மன்மத தகனம் நடந்ததுக்காக சொல்லக்கூடிய வீரட்டானம் ஒன்று. ஆனால் இந்த மன்மத தகனத்தை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய கோயில் எதுன்னா திருவண்ணாமலை தான். அதுக்கப்புறம் இந்த முருகன் பிறப்பது திருவண்ணாமலையில் தான். அப்போ அங்கேருந்து பிறந்த முருகன் தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு படை வீடுகளாக அவருடைய தன்மைகள் ஒவ்வொரு ஆறு இடத்துல நடக்கிறதாக காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த இவரை வதம் பண்ணக்கூடிய சூரனை வதம் பண்ணக்கூடிய தன்மை வரும்போது சூரனுக்கு தன்னை விட பெரியாள் யாருமே இல்லை என்ற ஆணவம் அதிகமாகும் போது அவனுள் தேவத்தன்மையோடு இருந்தாலும் அவனுள் அசுரத்தன்மை அதிகமாக வளர்கிறது. இங்கே தேவர்கள் அடிபட்டு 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 அவர்கள் உள்ள அந்த நான் பெற்ற வரம், நான் பெற்ற வரமே சிறந்த வரம், நாங்கள் தேவர்கள்லாம் உயர்ந்தவர்கள், எங்களை அடக்க ஆளே இல்லை அப்படின்லாம் நினைச்சவங்களுடைய ஆணவம் இங்கே குறைகிறது. இங்கே அசுரனுடைய பலம் கூடுகிறது. அப்போது இந்த அசுரனுடைய பலத்தையும் குறைத்து தேவர்களையும் அந்த அசுரனிடமிருந்து விடுவிக்க முருகன் கந்தசஷ்டி அன்று சம்ஹாரம் என்ற நிகழ்வு நடக்கிறது. இந்த சம்ஹாரத்தை தான் ஒவ்வொரு விதமான கஜமுகாசூரன் அப்படின்னு எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் சூரனை சம்ஹாரம் பண்ணும்போது சூரன் வந்து என்ன பண்ணுறான்? சண்டை போடுறான், ஆனால் ஜெயிக்க முடியாது. வந்திருப்பவன் ஈசனின் மைந்தன், அவனிடம் நாம் ஜெயிக்க முடியாது என்று நாம் என்னதான் பலம் பெற்றிருந்தாலும் நமது தானவம் திமிர் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து முருகன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூர சம்ஹாரம் அப்படிங்கும்போது சூரனை கொல்லவில்லை. கொல்றதுன்னா அவன் வந்து அடுத்து பிறக்கவே முடியாத மாதிரி கொன்று தீத்துறது. அப்படி கொல்லலை. முருகன் வந்து என்ன பண்றாரு? சூரனை வதம் செய்து அவனுடைய ஆணவத்தை தான் வதம் செய்கிறார். அந்த உயிருக்கான தனித்துவத்தையும் முருகனை ஒரு அசுரனுக்காக சிவத்திடம் இருந்து பிறந்த ஒரு மகன், அதுவும் பயங்கர வல்ல அசுரரா பயங்கரமான ஒரு ப சக்தியோடு கூடிய ஒரு சிவனின் அருள் பெற்ற மைந்தனாக ஒரு அசுரனுக்காக பிறக்கிறாருன்னா அந்த அசுரன் எவ்வளவு வலிமையானவன், அவன் எவ்வளவு இறைவன் அருள் பெற்றவனாக இருக்கணும். அப்படிப்பட்டவனை வந்து வதம் செய்வது என்று அவனுடைய ஆணவத்தை அழித்துவிட்டு அந்த சூரனை சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி சேவலை கொடியில் மயிலை தன் வாகனமாக மாற்றி தன்னுடைய அடியில் வைத்திருக்கிறார். இன்றும் முருகனை கும்பிடுவோர் அத்தனை பேரும் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களை கும்பிடுகிறார்களோ இல்லையோ, இந்த மயிலையும் சேவலையும் கும்பிடுபவர்கள் அனைவரும் சூரனோடு சேர்த்துதான் முருகனை கும்பிடுகிறார்கள். அப்போது இறைவனின் பூரண கருணை இவ்வளவு தேவர்களாக இருந்து பணி செய்பவர்களாக இருந்து அவர்களுக்கும் ஆணவத்தை நீக்கி திமிரை நீக்கி அவர்களுக்கும் அருள் புரிந்து நம்முடைய அசுரர்களுக்குள்ளிருக்கும் தேவர் தன்மையும் வெளிப்பட்டு இன்று எல்லோரும் இறைவனோடு அந்த அசுரனையும் வணங்கி, அவன் அசுரன் அல்ல, நாமும் அசுரன் அல்ல, நம்முடைய மாசு மறு போன்ற விஷயங்கள்லாம் நம்மளிடமிருந்து விலகிவிட்டால் நாமளும் வந்து அசுரர்களை அல்ல தேவர்களும் அல்ல, நம் இறைவனோடு கலந்த இறைத்தன்மை உடையவர்கள்தான் என்ற மெய்யை அறிவிப்பதுதான் இந்த சூர சம்ஹாரம் என்ற புராணத்தினுடைய எடுத்துக்காட்டாகும். இதுக்கப்புறம் இந்த புராணத்தில் நம்ம கேட்ட கதையெல்லாம் கடந்து இந்த சூரசம்ஹாரம் என்ற விரதம், இந்த கந்த சஷ்டின்ற விரதம் ஏன் இருக்கணும், அப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்குங்கிறத அடுத்து வர்ற வீடியோவில் நம்ம உண்மையான பார்வையில் பார்ப்போம். இதுவரை புராணங்கள், அந்த புராணங்களில் கூறிய விஷயங்களில் நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் அதை எல்லாத்தையும் நமக்கு சொல்லி நமக்குள்ளே இருந்து அதை சிந்திக்க வைக்கிறதுக்கு எனக்குள்ளேருந்து தூண்டிவிட்ட இரையாற்றலை போற்றி இந்த சூர சம்ஹாரம் வரைக்கும் வந்து கொண்டு நிப்பாட்டியிருக்கேன். இந்த சூர சம்ஹாரம் ஆகிவிட்டால் அதற்கப்புறம் திருமணம் நடக்கும். திருமணம் என்பது இருமணம் இணைவது. அப்போது உன்னுள் இருக்கும் ஆணவம் அழிந்தால் நீயும் இறைவனும் இரண்டர கலந்தேதான் இருக்கிறீர்கள். நீங்கள் இருமணம் இல்லை, ஒரு மனம். அதுவும் திருவின் மனத்தின்படி, திருனா இறைவன், திருவின் மனத்தின்படியே தான் நீ வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறாய் என்ற உன்னை ஆள்பவன் இறைவனே அப்படிங்கிற மெய்யை உணர்வதுதான் திருமணமாகும். இந்த திருமண நிகழ்வு அதுக்கப்புறம் வரும். இதனுடைய அடுத்த தொடரில் நம்ம அதனுடைய அடுத்த தொடர்ச்சியில் வந்து இந்த சஷ்டி விரதம் ஏன் இருக்கணும், எப்படி இருக்கணும், இருந்தால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த பலன் நம்மளுடைய வாழ்வையே மாற்றும் பலன், நம்மளுடைய பிறப்பு சுழற்சியவே மாற்றக்கூடிய பலன் என்பதை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.